இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பழைய வலைகள்ங்க. பழைய வலைகள் அப்படின்னு சொல்கிறத விட கிட்டத்தட்ட ஒரு புது வலை மாதிரியே தான் இருக்குது. பழைய வலைகளை வாங்கி இவங்க தயார் பண்ணிக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா கூட அவங்க சரி பண்ணிடுறாங்க. மெயினாக கோழி பண்ணை வளர்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து இதை மெயினாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி கோழி பண்ணை தொடங்கக்கூடிய நண்பர்கள் வந்து ரொம்பவே கம்மிங்க. ஸோ இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்தில் இப்போ தான் உங்களுடைய பண்ணையை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வலைகளை வாங்கி பயன்படுத்துங்க. காய்கறி பந்தலுக்கு பயன்படுத்துகிறாங்க. மீன் பண்ணையில் வந்து மேலே எதுவும் கொக்கு, நீர்க்காகம் இந்த மாதிரி எதுவும் தூக்காத மாதிரி அதை வந்து சுற்றி வர கவர் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா வாலிபால் நெட்டுக்காக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி வந்து இது ஏகப்பட்ட விஷயங்களில் பயன்படுத்துகிறாங்க. ஒரு வாட்டி வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டுலேருந்து மூணு வருஷம் கண்டிப்பாக வரும்னே சொல்லியிருக்காங்க. புது வலை வந்து வாங்குறோம் அப்படின்னா ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ஒரு கிலோ வருது அப்படின்னா இந்த பழைய வலைகள் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வலைகள் வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு ஏக்கருக்கு நீங்க சுத்தி வர கட்டணும் அப்படின்னா மினிமம் இருபத்தஞ்சு கிலோ இருந்தா போதுங்க. அடி கேப்பு, மூணு அடி கேப்பு, நாலு அடி கேப்பு அப்படின்னு சொல்லி வித்தியாச வித்தியாசமான வலைகள் வச்சிருக்காங்க. மினிமம் ரெண்டு கிலோல இருந்து தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் கொத்தட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய Velmurugan Fishnet தான் கிடைச்சிட்டு இருக்கு. வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தரக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆனால் இது வந்து அரேஞ்ச் ஹோல்ஸ்ண்ணா. இது வந்து இந்த கோழி பண்ணைக்கு சுற்றி கட்டலாம். பாம்பு பூச்சி கீரி பிள்ளைகள் அப்படி எதுவுமே உள்ள வராமல் இருக்கிறதுக்கு கட்டலாம். இது வந்து ஒரு இன்ச்சு ஹோல்ஸு. இது வந்து இந்த தோட்டத்தை சுற்றி ஆடு மாடு அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த வலை யூஸ் பண்ணிடலாம். வலை நல்லா இருக்கும். இது ரெண்டு இன்ச்சு ஹோல்ஸு. இது வந்து இந்த காட்டு பண்ணி மானு ஆடு மாடு இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த வலை யூஸ் பண்ணிடலாம். இது மூணு இன்ச்சு ஹோல்ஸு. இது பசங்க வாலிபாலுக்கு சுற்றி கட்டுறதுக்கு இந்த மாதிரி வலை யூஸ் பண்ணிடலாம். பந்தலுக்குமே இந்த வலை யூஸ் பண்ணிடலாம்.
பந்தல் போடுறதுக்கு.
ஆமாம், பந்தல் போடுறதுக்கு யூஸ் பண்ணிடலாம். வலை நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதே மாதிரி எல்லா வலையுமே நம்மக்கிட்ட இருக்குது. பழைய வலை. உங்களுக்கு வந்து எந்த வலை வேணுமோ நம்ம ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவேன். மினிமம் ரெண்டு கிலோலேருந்து எவ்வளோ கேட்கீங்களோ நான் கொடுப்பேன். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா இடமும் டெலிவரி இருக்குது. இது தினமும் நம்மகிட்ட வந்து இந்த பழைய வலை வந்து ஆர்டர் கொடுக்காங்க. இது நேற்று போட்ட பில்லு பார்த்துடுங்க.
ம்
அருப்புக்கோட்டை, ராணிப்பேட்டை எல்லாமே இதெல்லாம் எடப்பாடி எல்லாமே நேற்று போட்டோம்.
ம்.
தினமும் நம்மகிட்ட வந்து ஒரு அஞ்சு ஆர்டரு பத்து ஆர்டர் அந்த மாதிரி வாங்குவாங்க. ஆனால் நம்ம கம்பெனி பேர் வந்து Velmurugan Fishnet.